நீ சமையல் கட்டை தாண்டி ஒரு சாதனை தேரில் ஏறி இந்த உலகை ஆள பெண்ணே ஓடி வா.
இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, இன்றைக்கி ஒரு வகையான முட்டை Gravy செய்யலாம். அதுக்கு நான் பத்து முட்டை எடுத்து தண்ணி ஊற்றி நல்லா வேக வைக்க போகிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்து வேக வைக்கணும். அப்போ உரிக்கையில் தோல் ஈஸியாக வரும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அதில் சோம்பு, ஏலக்காய், கொஞ்சம் பட்டை, லவங்கம், பச்சை மிளகா, நான் ஒரு நாலஞ்சு முந்திரி, வெங்காயம், தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டு வதக்குங்க, அப்போ சீக்கிரமாக வெந்துடும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா அதை இறக்கி ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா அரைச்சிக்கலாம். நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு வாணலை வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் சோம்பு போடுங்க. கடுகு உளுத்தம்பருப்பு, சோம்பு போட்டு நாலு பச்சை மிளகாவும் போட்டுக்கோங்க. கூடவே வெங்காயம், கருவேப்பிலை போட்டு வதக்கிட்டு மஞ்சத்தூள் போட்டு வதக்குங்க. கூடவே வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் அதையும் சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி சில்லி பவுடர் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அதை ஸ்டவ் சிம்மில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு அதை கொஞ்சம் நேரம் வேக விடணும். மசாலா வாடையெல்லாம் போகிற அளவுக்கு அது ஆகட்டும். அதுக்குள்ளே முட்டை வெந்ததை உரிச்சிட்டு லைட்டாக அதை கீரல் போட்டு வச்சுக்கலாம். இந்த பக்கம் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு அரைச்சதை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது நல்லா கொதிக்கட்டும். பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா கொதித்து வரட்டும். கொதித்து வந்ததுக்கப்புறமா முட்டையை சேர்த்துக்கோங்க. முட்டை சேர்த்துட்டு கொஞ்சம் நேரமாக கொதிக்க விட்டுட்டு லாஸ்ட்டாக கரு கொத்தமல்லி தூவி இறக்கிக்கோங்க. அவ்வளோதான்.